கவி. திருவள்ளூர் அடுத்த கீழச்சேரி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதற்கு முன்னதாக பன்னிரெண்டாம் தேதி விக்னேஸ்வர பூஜை, கோபூஜை, புதிய விக்கிரகம், கரிகோலம், புதிய விக்கிரகத்திற்கு கண் திறந்தல், சயனாதிவாசம், கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், பூர்ணாகு பிரசாதம் வழங்குதல் நடைபெற்றது. வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, வாஸ்து ஹோமம், பிரதிசங்கரகணம், அங்குரார்ப்பணம், ரக்ஷாவந்தனம், கும்பலங்காரம், கலாகர்ஷணம், யாகசாலை பூஜைகள், ஹோமங்கள், திரவியாகதி, பூர்ணாகதி, பிரசாதம் வழங்குதல் உள்ளிட்டவை நடைபெற்றது. இதையடுத்து பதிமூன்றாம் தேதி விசேஷ சந்தி, யாகசாலை பூஜைகள், ஹோமங்கள், திரவியாகதி, பூர்ணாகதி, பிரசாதம் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று பதினான்காம் தேதி யாகசாலை பூஜைகள், அவபுரதாயகம், திரவியாகதி, மகா பூர்ணாகதி, யாத்ராதானம், கலசங்கள் புறப்பாடு, விமானங்கள் கும்பாபிஷேகம், அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு மகா கும்பாபிஷேகம், அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அப்போது கூடியிருந்த திரளான பக்தர்கள் பக்தி கோஷத்தை எழுப்பி அவர்கள் மீதும் புனித நீர் தெளிக்கப்பட்டது. கோவிலில் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாண வைபவம், பிரசாதம் வழங்குதல் மற்றும் ஸ்ரீ கற்பக விநாயகர் மற்றும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி திருவீதி உலா நடைபெற உள்ளது.